நான் வந்து திருத்தணி எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ. நான் வந்து பார்த்தா மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். நான் நான் வே- நான் யா- வெளியாள் யாரும் கிடையாது. நானும் வந்து வன்னியர் தான். நானும் உங்க சொந்தக்காரர் தான். நானும் அஹ், இந்த காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ணசாமி இருக்காரு பாருங்க, அவங்க இவருடைய சம்பந்தி. அவர் அவருடைய அவர் அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின சொந்தம். சாதாரண சொந்தம் இல்ல, ரொம்ப நெருங்கின சொந்தம். நாங்க திருத்தணியில தளபதி கே விநாயகம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி மகளிர் கல்லூரி ஒண்ணு வச்சு நாங்க நடத்தினோம். எங்க அப்பா எங்க அப்பா பேர் வந்து சண்முகம் ரெட்டியார்னு பேரு. அவரே வந்து வன்னியர் சங்கம் வச்சு நடத்தின ஒரு திருத்தணியில. திருத்தணில இருக்க சுத்துப்பட்டு கிராமம் பூரா அமாவாசை கூட்டம்னா அவர்கிட்ட தான் வந்து உட்காருவாங்க. அவர் என்ன சொல்றாரோ அதை ஏத்துப்பாங்க. தளபதி கே விநாயகன்றது யாருன்னா கிருஷ்ணசாமி நான் சொன்ன காங்கிரஸ் தலைவர், அவருடைய மாமனார் மாமனார் தான். அவர் வந்து திருத்தணி எம்எல்ஏவா இருந்தார். அவர் பேர்ல தான் எங்க அப்பா ஆரம்பிச்சு இப்போ வந்து எங்க தம்பி நடத்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கர் நிலத்துல ரெண்டாயிரம் பசங்க மேல படிச்சுன்னு இருக்கான். அது முழுக்க முழுக்க எங்க அப்பா தான் எழுதினார். உயில் தான் எழுதியிருக்காருன்னா, உலகத்தில் வாழக்கூடிய வன்னியர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியும் இந்த பள்ளியும் சொந்தம் எழுதி உயிர் எழுதி வச்சிருக்காரு. உங்களுக்கும் அதுல சொந்தம் இருக்கு. தமிழ்நாட்டுல உலகத்துல இருக்கிற வன்னியர் பூரா எங்க அப்பா எழுதுனது. ஆனா அவர் தான் ஏற்பட்டு அவர் தான் நிலத்தை வாங்கி, வேற யாருக்கும் அது சம்பந்தம் கிடையாது. காரணம் என்னன்னா, படிப்பு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்களாம் வந்து அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணுன்றதுக்காக அந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து திருத்தணி டவுன்லயே நாங்க நடத்தின்னு இருக்கிறோம். பெரிய அளவுல நடக்குது கல்லூரி. நீங்க போனா திருத்தணி வந்தீங்கன்னா ஆஹ், பார்க்கலாம். தளபதி கே விநாயகம் ஸ்கூலு, அது பக்கத்துலயே எங்க வீடு. அதே மாதிரி காலேஜும் நடக்குது. முழுக்க முழுக்க படி இந்த வரலாறு இவங்களுக்கெல்லாம் கூட நான் சொல்லலை. இப்பதான் முதல் முதல்ல நான் சொல்றேன். உங்ககிட்ட பேசும்போது தான். நேற்று மீட்டிங்ல கூட நான் சொல்லலை. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பண்ணிக்கின்னு இருக்கிறோம். அந்த மாதிரி இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்து சமுதாயத்துக்காக தொண்டு செய்யறவங்க நிறைய பேர். அந்த பின்புலத்துலதான் எனக்கு வந்து டிஎம்கே நான் வந்து உணர்வுபூர்வமா தளபதி மு க ஸ்டாலின் வந்து நான் எங்க ஊர்ல வந்து பதினஞ்சு வருஷம் முனிசிபல் சேர்மனா இருந்தேன். தொடர்ந்து ஜெயிச்சுக்கினே இருந்தேன். ஏடிஎம்கே ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கும்போது நான் தான் சேர்மனு, டிஎம்கேலையும்.